அப்படி அந்த Silence ஹவருங்கிறது அது எந்த மாதிரி பண்ணுறாங்க?
Silence ஹவர்னு நாங்கள் பிள்ளை அதிகமாக விரும்பி பார்த்தாங்கன்னா அது ஒரு பனிஷ்மெண்ட்டு.
இருட்டறைக்குள்ளே போட்டுரும். ம். ஓஹோ!
ஆனால் அவங்களுக்கு சொல்கிறது Silence வந்து மன நிம்மதியை தேடுறேன்னு சொல்லி அடைக்கிறது.
சரி.
உள்ளே அடைச்சி வச்சு இந்த அரை சாப்பாடும் கா சாப்பாடாக்குறது.
ஓஹோ!
ஒரு பிளேட்டில் ஒரு ஒரு நேரம் மட்டும் ஏதோ போட்டு கைதி கொடுக்குற உணவு மாதிரி இருட்டில் போட்டு அது ஒரு வாரம் பத்து நாள் அடைச்சா பைத்தியம் பிடிச்ச நிலையும்.
ம்.
அப்போ அடுத்த தடவை அப்பா அம்மா வர சொல்லாதுங்க.
ம், ம், ம்.
இப்போ இதே என்னாச்சுன்னா, நாங்கள் அந்த சுடுகாடு இதுக்கு நாங்கள் போகும்போது போயிட்டு வந்துட்டோம். ராமகிருஷ்ணன் தோழர் ஒரு பத்து பேர் போயிட்டு வந்தோடனே அங்கே அடிதடியெல்லாம் நடந்து ஈவினிங் வந்த உடனே எனக்கு அந்த மூத்த ஒன்று ஃபோன் பண்ணுது, நீங்கள் ஈசாவை பற்றி பத்திரிகை நிருபர்களை கூட்டி பொது மன்னிப்பு கேட்கணும், ஈசா பற்றி சொன்னதெல்லாம் தப்பு, ஈசா நல்லது வல்லது, அவங்க செயற்கரிய திட்டங்கள் செயல்படுத்துகிறாங்க, இது வரைக்கும் நான் தெரியாமல் சொல்லிட்டேன் அப்படின்னு நீங்கள் மன்னிப்பு கேளுங்க.
ம். ம், ம். ம், ம். ம். சரி.
அப்படி நீங்கள் கேட்காட்டா ஆல்ரெடி நம்ம தங்கச்சி, என்னுடைய தங்க உங்கள் மகா, இளைய மகா சாகும் வரை உண்ணாவிரதம், பச்சை தண்ணி தான் குடிச்சிக்கிட்டு இருக்கா, அதனால் நீங்கள் முடிவு பண்ணி சொல்லுங்கள் அப்படின்னாங்க.
ம். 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 அ, அ. ம். ம்.
சொல்லிவிட்டு கட் பண்ணிட்டா.
ம், ம்.
மறுநாள் பத்து மணிக்கு ஃபோன் பண்ணுறா, நீங்கள் என்ன முடிவு எடுத்தங்க, இன்ன வரைக்கும் சாப்பிடல, பச்சை தண்ணி தான் குடிச்சிக்கிட்டு இருக்கா, அப்போ பிள்ளை எப்படி போனாலும் உங்களுக்கு அக்கறை இல்லையா அப்படின்னு என்ன மிரட்டுறா.
ம். ம். ம், ம். ம், ம். சரி.
என்ன முடிவு எடுத்தேன்னு நானும் அம்மாவும் இனிமேல் சாப்பிட்றதுலன்னு முடிவு பண்ணிட்டோம், நாங்களும் பச்சை தண்ணி, பிள்ளைகளே பச்சை தண்ணி குடிக்கும்போது நாங்கள் உயிரோடு வந்து என்ன செய்ய, நாங்களும் பச்சை தண்ணி கொடுக்கணும்னா இல்லை இல்லை இதுக்கெல்லாம் நான் சொல்ல மாட்டேன் பேச மாட்டேன்னு சொன்னால் ஈசா நிர்வாகம் தான் என்னை ஃபோன் பண்ண வச்சது, நீங்கள் எப்பவும் போல் இருங்க, நானும் தங்கச்சியை சொல்லி மாற்ற முடியுமா என்னன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது என்னன்னு சொல்லுமா, நாங்கள் மேற்கொண்டு ஏதாவது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கப்புறம் ஃபோனை எடுக்க மாட்டேங்குது.
ம், ம். ம், ம். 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 சரி.
நான் உடனே எஸ்பி மாவட்ட ஆட்சித்தலைவரையும் மாவட்ட கண்கா காவல் கண்காணி பார்த்து ஒரு பெட்டிஷன் கொடுக்கேன்.
ம்.
ஐயா அந்த மாதிரி என்ன என் பொண்ணு மிரட்டுது, சாகரம் உண்ணாவிரதம் இருக்க போகிறேன்னு. ஒரு சாமியாரான பொண்ணு வந்து இப்படி பேசலாமா? சாமியார்னா முற்றும் கடந்தது, அம்மா அப்பா சொன்னால் என்ன நடக்கு என்ன பிரச்சனைன்னு பேசணும், மனம் விட்டு பேசாமல் என்னையே மிரட்டுது, நீங்கள் உடனே நடவடிக்கை எடுங்க, என் பிள்ளையை காப்பாற்றுங்க.
ம், ம். ம், ம்.
அப்புறம் ஆலந்தர ஸ்டேஷனுக்கு அனுப்புகிறாங்க. ஆலந்தர ஸ்டேஷன் எப்பவும் போல் ஈசாக்கு உதவி பண்ணுற மாதிரி உங்கள் பிள்ளையை விசாரணை கூப்பிட்டோம், பிள்ளையை வரமாட்டேன்ட்டுச்சு ரெண்டு பிள்ளைகளும். நாங்கள் அதனால் இந்த கேஸை முடிச்சு வச்சிட்டோம், உங்கள் பிள்ளை இது பொய் கேஸுன்னு சொல்லிட்டாங்க. என்கிட்ட டாக்குமெண்ட்லாம் இருக்குது, அவங்க பேசின ரெக்கார்டிங் எல்லாம் இருக்குது, என்ன கேட்டு விசாரிச்சிருக்கணும், புகாரதார் நான், என்ன கேட்காமலேமோ இந்த கேஸை முடிச்சு வைக்கப்பட்டது.
ம், ம். ம், ம். ம், ம்.
என் பிள்ளைக்கு என்ன நிலைமைன்னு எனக்கு தெரியல, கேஸை மட்டும் முடிச்சு வச்சாச்சுன்னு சொல்கிறாங்க.
ம், ம்.
அதுக்கு பிறகு தான் நான் உயர்நீதிமன்றத்துக்கு ஓடுறேன்.
ம்.
என் பிள்ளை இப்படி மிரட்டிச்சு, இப்போ உயிரோடு இருக்கேன்னு.
இது எப்ப நடந்ததுங்க?
இது கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி நடந்தது.
ஆறு மாசத்துக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் உயர்நீதிமன்றத்துக்கு போறீங்க.
போகிறோம், அதாவது நாங்கள் பார்த்துட்டு வந்து கல்யாண நாள்னு சொல்லி வர சொன்னாங்க.
ம்.
அதுவும் திட்டமிட்ட சதி.
ஓஹோ! அது எப்படி?
அதான் பதினஞ்சாந்தேதி ஏழாந்தேதி எங்களை கல்யாண நாள் வர சொல்கிறாங்க, வாங்கி ஸ்வீட்டெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நல்ல பிள்ளைங்க நல்லா விருப்ப சொல்லி வர சொல்லுதேன்னு அதெல்லாம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு எங்களுக்கு கல்யாண நாள், அது மூத்த பிள்ளைக்கு பிறந்த நாள், ரெண்டு கோயின்சிடாவது எங்களை வர சொல்லி அங்கே ஈசாலே போய் ஸ்வீட்டெல்லாம் வாங்கி ஐஸ்கிரீம் வாங்கி கொடுன்னு எங்கள் பிள்ளைய சொல்லுது.
ம். யாருக்கு கல்யாண நாளு? உங்க ரெண்டு உங்க அப்பா, அம்மா கல்யாண நாளு. சரி. ம். சரி.
நாங்கள் மீற முடியுமா பிள்ளை கேட்கும்போது எல்லாத்துக்கும் வாங்கி கொடுக்கோம்.
ஆமா. ம்.
அடுத்த வாரமே என்னை மிரட்டுது, அப்போ திட்டமிட்ட சதிங்கிற இப்போ தான் தெரியும் ஈசாக்காரன் எப்படியெல்லாம் சதி பண்ணுறான்னு.
அ, அ,
ஏழாம் தேதி கூப்பிட்டு ஸ்வீட் கொடுக்குற ஃபோட்டோலாம் எடுத்துட்டு பாஞ்சாம் தேதி உன்னா பிரஸை கூட்டி மன்னிப்பு கேளு, இல்லாட்டி நாங்கள் உயிரோடு இருக்க மாட்டோம். அதுக்கு பிறகு தான் நாங்கள் ஹைகோர்ட்டுக்கு ஓடுறோம். போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து எந்த நடவடிக்கை எடுக்கலை. முதல்ல ஹைகோர்ட்டில் நீதிபதியும் ஒத்துக்கிட மாட்டேங்காங்க. நீங்கள் ஏற்கனவே ஆட்குழுமம் போட்டவங்களை திருப்பி ஏன் போடுறீங்க? ஐயா திருப்பி ஏன் பொண்ணு மிரட்டுது, நான் காவல்துறைக்கு புகார் கொடுத்தேன், ஒரு நடவடிக்கை இல்லை, அதே பொய்ன்னு சொல்லிட்டாங்க, என்ன விசாரிக்கவே இல்லை அப்படின்னு ரெண்டு வாரம் அவங்க அதை அட்மிட் பண்ணுறதுக்கே டைம் எடுத்து, சரி சார் பேரா சொல்கிற உண்மை இருக்குது, நான் அந்த ரெக்கார்டிங்கெல்லாம் சப்மிட் பண்ணேன் ஹைகோர்ட்டுக்கு, அந்த என்னென்னலாம் பேசி அதை வச்சு தான் சரி அட்மிட் பண்ணாங்க கேஸை. பண்ண உடனே எங்கள் பிள்ளைகிட்ட ரெண்டு பத்து நிமிஷம் பேச விட்டாங்க. ஆட்குழுமம் வந்தோடனே இதான் ஃபஸ்ட் டைம் ஆட்குழுமம் உள்ள காலையில் விசாரணைக்கு வருது. அஸ் யூஸ்வலாக அந்த அயோக்கிய ஈசாக்காரங்க என்ன செய்கிறாங்க, ஐயா பிள்ளைகள்லாம் வரல, நீங்கள் கே ஏற்கனவே எங்கள் ஆட்குழுமம் போட்டாங்க, முடிச்சு வைங்கங்காங்க. ஆனால் நீதிபதி ரெண்டு பேரும் ஆட்குழுமம் போட்டிருக்கோம், ப்ரொடியூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொன்ன உடனே ஐயா வந்துட்டாங்க ஐயா, நான் மதியம் ப்ரொடியூஸ் பண்ணுறோம். இது முதல்ல காலையில் ப்ரொடியூஸ் பண்ணால் மரியாதை இருந்திருக்கும்ல. நீதிபதிகள் வந்து கட்டாயம் நான் ஆட்குழு மனுவில் வர சொல்லியிருக்கேன், உங்களால் முடியுமா முடியாதா அதைத்தான் கேட்டார். அப்புறம் ரெண்டு மணிக்கு ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. வந்த உடனே ஜட்ஜி விசாரணை பண்ணார். பத்து நிமிஷம் என் பிள்ளைய பேச்சு, thus this person third person Kamaraj Sathyajothi அப்பா சொல்கிறது அதெல்லாம் பொறுமையை கேட்டுக்கிட்டு இருந்தார். அப்புறம் என்ன பார்த்து உங்கள் பிரேயர் என்னன்னு, ஐயா எங்களை நாங்கள் பார்த்துட்டு வர்றதுக்கு தான் பெர்மிஷன் கேட்குறோம், எங்களை அனுமதி எங்க. அதுக்கும் நாங்களாம் பார்க்க விரும்பலை. ஏம்மா உனக்கு பத்து நிமிஷம் பேச விட்டேன். ஒரு சன்னியாசம் வாங்க என்ன செய்வாங்க, பெரியவர்களை மதிக்க தெரியணும். நீ பெற்றவர்களே this person third person Kamaraj சத்யஜோதிங்க, நீ என்னத்தை சன்னியாசம் வாங்கியிருக்க? ஒரு சன்னியாசம் வாங்குறதே மக்களை மதிக்க தெரியணும், முதியோர்களை மதிக்க தெரியணும், பெற்றோர்களையும் மதிக்க தெரியாது, என்ன சன்னியாசம்?
நீ என்ன சன்னியாசம் வாங்கின?
அப்போ தான் நான் லாயர் சொன்னார், ஐயா பத்தொன்பதாவது பக்கத்தில் பாருங்க அவர் எப்படி சன்னியாசம் கொடுக்காருன்னு. அவர் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து அமெரிக்காவில் கட்டி கொடுத்துருக்காரு, அடுத்தவன் பிள்ளையை மொட்டை எடுக்கான். அதுதான் நீதிபதி கேட்டாங்க, முதல்ல ஓன் பிள்ளைக்கு நீ பண்ணியிருக்கணும்ல, அடுத்தவன் பிள்ளை போய் எப்படி என் மொட்டை அடிக்க போச்சு? உடனே ஈசா வக்கீலாம் இது கேஸ்க்கு அப்பாற்பட்டது, நீங்களும் விசாரிக்கக்கூடாது அப்படின்னு சண்டைக்கு வர்றாங்க ஜட்ஜிட்ட. பாதிக்கப்பட்ட பெற்றோருக்கு நியாயம் கொடுக்கணும். நான் என்ன சொல்கிறாங்கன்னு அவர்கிட்ட கேட்கும். அவர் என்ன சொல்கிறாருன்னா போது, ஐயா இது வரைக்கும் ஈசா நீங்கள் இப்போ ஏன் திடீர்னு கேட்க, உங்கள் பிள்ளை எட்டு வருஷம் ஏற்கனவே இருக்கு, இப்போ மட்டும் ஏன் கேட்குங்க? ஐயா இது வரைக்கும் ஈசாவை பற்றி அரசியல் பொருசெல்லாம் தப்பு தப்பாக வந்தது. ஆனால் போன வாரம் ஈசா டாக்டரே போக்சாவில் கைது பண்ணியிருக்கான். பன்னெண்டு பிள்ளைய மேலே ஒரு ஸ்கூலுக்கு போய் அத்துமீறலில் ஈடுபடுறான். அப்படிப்பட்ட இடத்துல என் பிள்ளை எப்படியா மனசார விட முடியும்? அப்படி நடந்திருக்கா அப்படின்னாரு. பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் ஆமையா அவரை அரெஸ்ட் பண்ணிட்டோம். ஐயா அரெஸ்ட் பண்ணால் தப்பு இல்லையா, அரெஸ்ட் பண்ணலேருந்து ஒரு மாதம் நிகழ்ச்சி நடந்துருச்சு, இன்னைக்கு வரைக்கும் அந்த விசாரணை அதிகாரி லீவில் போயிட்டார். மற்ற இடத்துல விசாரணை மறுநாளே அரெஸ்ட் பண்ணி ஒரு கிருஷ்ணகிரியிலே போலி என்சிசி கேம்ப் நடத்தி பாலியல் சென்டரில் ஈடுபட்டாங்க. அந்த ஆளே செத்து போயிட்டான். அந்த ஆசிரியர் கைது பண்ணுறாங்க. அதுக்கு பிறகு அந்த ஹெட் மாஸ்டர் தலைமை ஆசிரியர் கைது பண்ணுறாங்க. ஆனால் ஈசா கேஸ் மட்டும் விசாரணைக்கு வராது. அவங்க எங்களுக்கு சம்மந்தம் இல்லை, இந்த டாக்டர் வந்தார் போனார், நாங்கள் சம்மந்தம் இல்லைன்னு வண்டியே பறிமுதல் பண்ணலை. அப்போ தான் ஜட்ஜி வந்து என்னென்ன விசாரணை ஈசா மேலே இரு வழக்குகள் நிலுவையில் இருக்குது எல்லாத்தையும் ப்ரொடியூஸ் பண்ணுங்கள். அப்போ சொன்ன அப்புறம் தான் இந்த பேரூர் க ம அனைத்து மாவட்டங்களையும் அந்த லீவில் போன அதிகாரி, அந்த காவல் நிலைய அதிகாரி உடனே ஜாயின் பண்ணி எஸ்பி உள்ளே போக சொல்லி என்னன்னு கேட்டிருக்க வச்சு அவங்களோட போய் அதுக்கப்புறம் தான் ஆரம்பிக்காங்க.
ஓ, அதான் அப்போ சரி சரி சரி.
அதுக்கப்புறம் தான் வண்டியே பறிமுதல் பண்ணுறாங்க. அது வரைக்கும் ஈசா வண்டியே பறிமுதல் பண்ணல, ஒரு விசாரணை நடக்கலை. ஒரு போக்சாவில் பன்னெண்டு பேர்ட்ட பத்து மீறல் ஈடுபட்டாங்கிறத ஒன்றுமே கண்டுக்கிடலை. எதுக்குன்னா ஈசா சம்மந்தப்பட்டது, ஈசா பேர் வரல.
ம்
அவங்க எஃப்ஐஆர் பதிஞ்சதெல்லாம் டாக்டர் ஒருத்தர் மெடிக்கல் கேம்ப் நடந்ததில் கைது பண்ணாருன்னு. ஈசா வண்டி, ஈசா ப்ரோக்ராமு, எந்த அனுமதியும் வாங்கலை. அது ஸ்கூலில் சொல்கிறாங்க, பத்து வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் இவங்க மேலே என்னென்ன நடக்குன்னு நிலுவையில். மறுநாளே முப்பதாம் தேதி அந்த உயர்நீதிமன்ற நீ நீதிபதிகள் வந்து என்ன விசாரணை வழக்குகள் கேட்காங்க. ஒன்றாந்தேதி ரெண்டாந்தேதி அதுக்குள்ளே காவல்துறை உள்ளே போயிடுச்சு.
ம் ம்
மூணாந்தேதி சுப்ரீம் கோர்ட்டில் கதவு தட்டுறான். என்ன சொல்லி, இதுக்கெல்லாம் தடை கொடுங்க, போலீஸ் எங்கள் ஆசிரமத்தில் வரக்கூடாது, நாங்கள் புனிதமான இடம், எங்கள் போலீஸ் உள்ளே வந்துருச்சு. ஏதோ சொல்லுவாங்களே, வ மடியில் கணம் இல்லைன்னா வழியில் பயம் இல்லைன்னு. இல்லை வந்து வந்து பாருங்கன்னு சொல்லணும். நாங்கள் நல்லவன் யோக்கியன்னு சொன்னால் அயோக்கியன்னு அவங்களே சொல்கிறாங்களே. உள்ளே வந்து காவல்துறை எப்போனாலும் யாரையும் செக் பண்ணிட்டு போங்க, நாங்கள் எது தப்பு தண்டா ஒன்றும் பண்ணலை, அது மரியாதை. இப்போ அவர் ஜக்கி என்ன சொல்லியிருக்காரு, சுப்ரீம் கோர்ட் டயத்தை வீணாக்குறாங்க, சுப்ரீம் கோர்ட்டுக்கெலாம் போய் போனது அவர்.
ம்
மக்களை ஏமாத்துறதுக்கு என்னென்ன க முள்ள மறைத்தனம் கிறுக்குத்தனம் பண்ணுமோ அவ்வளவும் பேசுவார்.
ம் ம் ம்
சொல்கிறது ஒன்று, செயல்படுத்துறது ஒன்று. சுப்ரீம் கோர்ட்டு தடை கேட்டு போனவர் அவர். அவர் சுப்ரீம் கோர்ட் டைமை வீணாக்குறாங்க யாரோ. ஆ வீணாக்குனது ஜக்கி தான். அது முப்பதாம் தேதி முடிஞ்சு நாலாம் தேதி விசாரணைக்கு வருது ஹைகோர்ட்டில். மூணாம் தேதி சுப்ரீம் கோர்ட்டில் போய் ஸ்டே வாங்கிட்டாங்க. அப்போ இந்த சுப்ரீம் நீதிபதிகள் மூணு ரெண்டு கருத்தை சொல்கிறாங்க. இவர் ஏற்கனவே ஆட்கொள் மனு போட்டார், திருப்பி எப்படி இந்த ஆட்கொள் மனுவை அட்மிட் பண்ணாங்கன்னு ஒரு கருத்தும், ஈசாமா பண்ணுற புனிதமான கோயில் இடத்துக்கு எப்படி போலீஸ் போக போச்சு, உடனே நிறுத்துங்க, அந்த அறிக்கையெல்லாம் ஹைகோர்ட்டில் பண்ணுறதுக்கு பதிலாக உச்ச உயர்நீதிமன்றத்துக்கு பண்ணுறதுக்கு பதிலாக உச்ச நீதிமன்றத்திலே கொடுங்க அப்படின்னு சொல்லி பதினெட்டாம் தேதிக்கு ஒத்தி வைக்காங்க. அதுக்குள்ளே இவங்கெல்லாம் போயிட்டாங்க, அறிக்கையெல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. பதினெட்டாம் தேதி கொடுக்காங்க. அந்த அறிக்கையை ப்ரொடியூஸ் பண்ண பார்த்தா கிட்டத்தட்ட ஆறு பேர் மிஸ்ஸிங், காணாமல் போயிருக்காங்க. எட்டு பேர் மர்ம மரணங்கள். ரமணான்னு ஒரு அந்த இடத்துல ஒன்று, சுபஸ்ரீ, இப்படி மரணங்களே இவர் மாதிரி பௌதுத்தா சாமியார் மாதிரி ஆறு பேர் காணோம். அதை கொஞ்சம் பேர் கண்டுபிடிச்சோம், கொஞ்சம் பேர் க்ளோஸ் கேஸை முடிச்சிட்டோங்காங்க. அந்த மர்ம மரணத்தை என்ன மாதிரி கண்டுபிடிக்க முடியல. போக்சால ஒரு டாக்டர் கைது ஆயிருக்கார் இப்போ தான் அப்படின்னு. இன்னொரு பிரச்சனை அதிர்ச்சிக்குள்ளான நியூஸ் என்ன வருதுன்னா, சிவராத்திரி அன்னைக்கு அன்றைக்கி ஒரு லட்சம் பேர் ஆட்டம் பாட்டம் இவர் ரெக்கார்ட் டான்ஸ் நடத்திக்கிட்டு இருக்கும்போது உள்ள ஒரு கற்பழிப்பு, ஒரு டெல்லி பொண்ணை கற்பழிச்சிட்டாங்க. அது டெல்லி போய் கேஸ் கொடுத்து அது ஆலந்துறை போலீஸ் ஸ்டேஷன் வந்திருக்கு. அஸ் யூஸ்வலாக அந்த பொண்ணை கூப்பிட்டு வச்சு சமரசம் பேசி அது புகாரை திருப்பி வாங்கிடுது.
ம்
கற்பழிப்பு கேஸில் போன வாரம் கூட போன மாதம் கூட சுப்ரீம் கோர்ட் கொடுத்துருக்கு, சமரசமானாலும் விசாரணை முடிவு வேண்டும், தப்புன்னது யார் என்னன்னு தெரியணும். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அந்த ஈசாக்குள்ள சிவராத்திரி அன்னைக்கு யார் இந்த அழிமை பண்ணால் என்னென்னு விசாரணையே நடக்கலை. எப்படி இந்த போ போக்சாவில் கைதாகி விசாரணையே நடக்காமல் விசாரணை அதிகாரி லீவில் போகிற மாதிரி ஈசா எதுக்கெடுத்தாலும் தடை வாங்கி எதையும் நடக்க விட மாட்டாங்க.
ம் ம்
மலைவாழ் மக்கள் நாற்பத்தி நாலு ஏக்கர் ஆட்டை போட்டிருக்கான்னு அது கேஸு ஓதிசாமின்னு ஒரு விவசாயி கேஸ் கொடுத்தாரு. அவரே சென்னையில் கேஸ் அலையும் போது அவரும் செத்துருந்தார்.
ம் ம்.
அதுக்கு பிறகு ராஜேந்திரகுமார்னு ஒருத்தர் அலைஞ்சார்.
ம்.
அவர் ஈசா காம்பவுண்ட் வாலே வெட்டி சாய்க்கப்பட்டார்.
ம்.
இன்னைக்கு வரைக்கும் வெட்டின யாரும் என்னன்னு தெரியல.
ம். ம்.
ஈசா காம்பவுண்ட் வாலே பாடி இருந்தது.
ம்.
அப்போ இந்த மாதிரி மர்ம மரணங்கள் நிறைய நடக்குன்னு அந்த ரிப்போர்ட்டில் கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
மனநிலையெல்லாம் பாதிக்க நிலைமையில் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் கவுன்சிலிங் கொடுக்கணும் அப்படின்னு போலீஸ் ரிப்போர்ட் கொடுத்துருக்கு.
ம்.
எக்ஸ்ரே மிஷின்லாம் அங்கே காலாவதியான இடத்துல மிஷினை ஒரு ஆப்ரேட்டர் குவாலிஃபை கூட கிடையாது. ஒரு கற்பழிப்பு கேஸை எப்படி உடனே சமரசம் பண்ண முடியும்? அதுக்கு ஒரு ரிப்போர்ட் வாங்கணும். அந்த ஆளுநரில் அது கூட வாங்கலை. வாங்க அவசர அவசரமாக அந்த கேஸை க்ளோஸ் பண்ணி இப்போ போன வாரம் கூட போத்தனூர் மகளிர் நிலையத்தில் அந்த கேஸ் என்ன ஸ்டேஜ்னு கேட்கும்போது அது முடிச்சிட்டாங்க, நாங்கள் திருப்பி விசாரணை பண்ணுறதுக்கு எஸ்பிகிட்ட அனுமதி கேட்டிருக்கோம். அவங்க கேஸ்னாவே எதுவுமே விசாரணைக்கு வராது, அப்படியே தடை கேட்டு அதோடு நின்று போகும். அதான் ஈசோட வேலைகள். அப்போ பதினெட்டாம் தேதி ஹியரிங் வரும்போது சுப்ரீம் கோர்ட் நானும் எங்கள் லாயரே ஆர்கியூ பண்ணுறோம்.
ம். ம்.
ஐயா பொது மன்னிப்பு கேட்காட்டா சாக போகிறேன்னு சொல்லுதே பிள்ளைங்க, செத்தாங்களா இல்லையான்னு நான் கேஸ் போட்டு ஆலந்துறை போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுக்க, அதுக்கு விசாரணையெல்லாம் தப்பு போய் தப்புங்க, என்கிட்ட போய் இருந்தாருங்க ரெக்கார்டு இருக்கியான்னு.
ம். ம்.
அதை பற்றி ஒன்றும் பேசலை. திருப்பி ஆட்கணும்.
ம்.
இப்போ சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் மூணு பேரும் அந்த பெஞ்சில் அமர்வில் யாரும் சொல்லலை.
ம். ம். ம்.
ரெண்டாவது வந்து புனிதமான இடத்துக்கு கோயிலில் யாரும் போகக்கூடாது, போலீஸும் மிலிட்ரியும் போகக்கூடாதுன்னு சந்திரசூட் அம இதில் அம நீதிபதி இதில் ஒரு கருத்து சொல்லியிருந்தாங்க.
சொல்லியிருந்தாங்க.
பதினெட்டாம் தேதி விசாரணை அதே சொல்லலை.
ஓஹோ!
எதுக்குன்னா இப்போ போலீஸ் ரிப்போர்ட் ரொம்ப மோசமாக இருக்குது. காணாமல் போனவர்கள், தற்க மர்ம மரணங்கள், உள்ள சுடுகாடு இருக்குது. சுடுகாடு சாமியாருக்கு எதுக்கு வேணும்? அது எது கேட்டால் இவங்க அனுமதி வாங்கினது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே எஸ்பி வேலுமணி இங்கே அமைச்சராக இருக்கும்போது மாநகராட்சியில் நாலு சுடுகாடு, மேற்கொண்டு நிறைய புது சுடுகாட்டில் அனுமதி வாங்கியிருக்காங்க.
அதில ஒண்ணு இது.
அப்போ இது கட்டலை.
ஓஹோ!
இப்போ பிரச்சனை வந்த உடனே கட்டிக்கிட்டு இருக்கும்போது பிரச்சனை வந்த உடனே உடனே அந்த கடை வச்சுருக்கவங்கள ஊருக்கு நாலு பேர் கடை கொடுத்துருக்காரு.
ம்.
அவங்கள கூட்டு போய் கலெக்டர், மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட கண்காணர் பெட்டிஷன் கொடுக்கணும், எங்களுக்கு சுடுகாடு வேணும்னா. சுடுகாடு வேணும்னா அரசு நிலத்தில் போய் அமைக்கணும். பொதுமக்கள் எல்லாம் நாங்களே போகிறதுக்கே என் இடம் வரக்கூடாதுன்னு சொல்கிறவன் அப்போ அவங்க எரிக்கிறதுக்கு தான் பயன்படுத்துறதுக்குள்ளேயே மக்களுக்கு பயன்படுத்த சுடுகாடு கிடையாது. இது ரிப்போர்ட்டில் வந்துருச்சு.
ம்ஹ்ம்.
இதை பார்த்த உடனே அவங்க என்ன சொன்னாங்க, மூணாந்தேதி கேஸில் வரும்போது இந்த கேஸில் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் உள்ளே வரணும் அப்படின்னு அவங்க பப்ளிக் ப்ரா உள்ளே வர்றாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்டு வக்கீல், அவங்க பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் யாரெல்லாம் வர்றாங்க, விரிவான விசாரணை பண்ணணும், மத உரிமையில் தலையிடுறாரு, பெண்கள் உரிமையில் ஒரு தலையிடுறாரு, அதுக்கு இவர் மேலே நடவடிக்கைன்னு கேஸை கொண்டு போகிறாங்க.
தயிரா தலை. ம், ம்.
ஆனால் போலீஸ் ரிப்போர்ட்டை பார்த்த உடனே துண்டை காணோம் துணியை காணோம்னு ஈசா வக்கீல்கள்லாம் ஐயா முடிச்சு விடுங்க, ஆட்களும் முடிங்க ஆட்களும் முடிங்க அப்படிங்காங்க.
ம். ம், ம்.
அப்போ அவர் ஆட்கள் ஆட்களும் பேசிட்டோம் முடிக்கும்னு சொல்லி இவங்க மேற்கொண்டு எல்லாம் உள்ளே வரக்கூடாதுன்னு ஆர்கியூ பண்ணுறாங்க ஈசாக்காரங்க. அதை ஜட்ஜு சொல்லிட்டாரு, போலீஸுக்கு எல்லா உரிமையும் இருக்குது, அவங்க நீங்கள் எப்பவும் போல் உங்கள் விசாரணையை தொடங்க நீங்கள் இது பண்ணுங்க, நாங்கள் அதை தடுக்கலை, ஆட்களும் மனு தான் முடிச்சு வைக்கும்.
அவங்களோட ப பணி. ம், ம்.
அதை ஈசா சொல்கிறாங்க, எங்களை கேஸே எல்லாம் முடிஞ்சு போச்சு, யாரும் விசாரணை பண்ணக்கூடாது.
ம். ம்.
அப்போ என்ன திருட்டு முல்லை மாதிரி எத்தனாலும் யாரும் போகக்கூடாதா அப்படி சொல்லிட்டு அலையிறாங்க. நேற்று இந்துவில் அந்த மாதிரி சிபிஐ சிபிஎம்லாம் ஒரு பெரிய ஒரு மாபெரும் போராட்டத்தை நடத்தியிருக்காங்க. அதில் மறுப்பறிக்கையில் வந்து சுப்ரீம் கோர்ட் எங்களுக்கு க்ளீன் சிட்டு கொடுத்துட்டாங்க, மேற்கொண்டு நடவடிக்கையே தேவையில்லை.
ம் ம்
அப்போ என்ன முளை மாதிரி தானே எல்லாம் நடக்கலாம், யாரும் வேண்டியது இல்லையா? அது க்ளீனாக ஜட்ஜி சொல்லிட்டாங்க. அவங்க போலீஸ் உரிமையில் அவங்க எல்லாரும் தலையிடலாம், அவங்க விசாரணையை மேற்கொண்டு நடத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க அவங்க அப்பா அவர் வேணும்னு சொல்கிறாங்க. எங்கள் வீட்டம்மா ஏதோ ஒரு பேடி ஃபோன் பண்ணும்போது பிள்ளைகிட்ட அப்பா தான் பைத்தியம் பிடிக்குமா, அதனால ஈசா திட்டி போமா அப்படின்னு சொன்னால் அவங்க அப்பாவுக்கு பைத்தியம் முத்திருச்சு. அந்த ஈசாவுடைய தலைமை நிர்வாகி கணேஷ் ராஜா, அவன் பேர் தினேஷ் ராஜா, இப்படியெல்லாம் பேசுகிறான்.
அப்படிங்கிறாரு. ம் ம்
அதை விட சந்தோஷம் என்னன்னா, காமராஜர் உள்ளே வர சொல்லியிருக்காங்க அம்மா அப்பாவும்.
ம் ம் ம்
அப்போ எங்கள் சொத்தை அபகரிக்கலாம்ல. ஏற்கனவே இப்படி பிள்ளையை பிடிச்ச பேரண்ட்ஸ்லாம் கூப்பிட்டு சொத்தை பூரா எழுதி வாங்கியிருந்தாங்க, நிறைய வாங்கியிருக்காங்க.
அப்படி நிறைய பேர் வாங்கியிருக்கிற தகவல்.
நான்லாம் போய் லீகல் நோட்டீஸ் விட்டு உங்களுக்கு சொத்துக்கு உரிமையில்லைன்னு சொல்ல போகிறேன்.
ஓஹோ.
ஈசா விட்டு என்னைக்கு வர்றாங்களோ அன்னைக்கு தான் உங்களுக்கு சொத்து.
ம் ம் ம்
சொத்து அனா ஆசிரமத்துக்கு இந்த நேரு தொண்டு நிறுவனத்துக்கு போனால் போக முடிய ஈசாவில் இருக்க உங்களுக்கு சொத்துல ஒரு பங்கு கிடையாது அப்படின்னு அடுத்த ஆக்ஷன் எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ம் ம் ம்
அவ தெரியாமல் நீங்கள் வந்துரு வந்துருன்னு தினேஷ் ராஜா எங்கட கெஞ்சிறான். எதுக்கு நான் அங்கே போகணும்? அங்கே தான் எல்லாம் முளை மாதிரித்தனம், எல்லாம் திருட்டுத்தனம்.
இந்த பொண்ணுங்களுக்கு இப்போ சொத்து இல்லைன்னு ஆகிட்டா ஆட்டோமேட்டிக்காக பொண்ணை துரத்தி விட்டுருவாங்க துரத்தி விட்டுருவாங்க வேற வச்சிருக்க.
அடிச்சு விட்ருவான், அடுத்து துரட்டி விட்ருவாங்க. அடுத்து அந்த ஆக்ஷன் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இதை பார்த்தா மற்ற எல்லா பேரண்ட்ஸும் முழிச்சுக்கிடுவாங்க, சொத்துக்கு தான் இப்படி பிள்ளைகளை இழுக்கான்.
ஓ. ம் ம்
இந்த ரெண்டாயிரம் பேர் உள்ளே பிடிச்சிட்டு போனானே, வெளியே வந்து எல்லாம் பிச்சை எடுத்துட்டு அலைகிறாங்க, மணலில் பாதிக்கப்பட்டதில்லை.
ம் ம் ம்
அதான் லிஸ்ட்டை கொடுக்கட்டும், யார் யாரெல்லாம் வெளியே போனாங்க, எப்படி மேலே இருக்கான்னு காமிக்கட்டும்.
ரெண்டாயிரம் பேர் வெளியே போயிருக்காங்களா?
போயிருக்காங்க, அவங்கெல்லாம் அட்ரஸே காணோம், உயிரோடு இருக்காங்களா இல்லையா, செத்தா எதுக்குன்னு சர்டிஃபிகேட்லாம் வாங்கி எரிச்சிருதான்.
எது தீட்சை வாங்கின போகிறக்கா?
என் பிள்ளைகள்லாம் இருக்கிற சர்டிஃபிகேட்லாம் கொண்டு போயிருச்சு, சர்டிஃபிகேட்டு எல்லாமே எடுத்துகிட்டு போய் வச்சுக்கிறான்.
ஓஹோ. ம் ஸ்கூல் சர்டிஃபிகேட்டு, காலேஜ் சர்டிஃபிகேட் எல்லாம்.
அப்போ அந்த பிள்ளைய எங்கே போய் என்ன பழைக்க முடியும்?
ம்.
எல்லாம் முள்ள மாறித்தனம், திருட்டுத்தனம்.
நாளைக்கு வந்து அவங்களே ஒரு யோகா மையம் நல்லா நேர்மையாக நடத்தலாமே, எதுக்கு போய் அதுக்குள்ளே உட்காந்துருக்கணும்?
அது யோகா.
பொண்ணுங்க
அவன் ஈசா தவிர யாரும் யோகா நடத்த விட மாட்டான், அவன் வருமானம் போயிருன்னு.
அவங்கள தவிர அது. ஓ.
இதெல்லாம் வெளியே சொன்ன நாங்கள் தான் நடத்தினா தான் இது நல்ல யோகா, மற்ற பிறகு வெளியே நடத்தினா யோகாவே கிடையாது.
ஆ ம்
அவன் சுடுகாடை வச்சுக்கிட்டு யோகா நடத்தினா உருப்படுறதுக்கா? அங்குள்ள வெளிநாட்டுக்கெல்லாம் அந்த நாட்டில் கன்விக்ட்டு ஒளியதுக்கு இடங்களேன்னு ஈசா தான் ஒளியிற இடமா இருக்குது.
ம் இங்கே வந்து ஒழியிறது கடமாயிருச்சு.
அவன் ஈசா எக்ஸ்பயர் ஆனால் பிறகு செத்துட்டான்னா அங்கேயே எரிச்சிடலாம்.
விசா வேண்டாம், பாஸ்போர்ட் வேண்டாம், எதுவும் வேண்டாம்.
ஆமாம், அங்கே செத்துட்டான்னா அங்கேயே எரிச்சிருவாங்கன்னு சொல்லி மக்கள் பேசுகிறாங்க.
ஆ
காவல் நிலையத்து அதிகாரி தான் பண்ணணும். எங்கள் பிள்ளைங்க வந்து அவங்க ஹைகோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணால் அம்மா அப்பா பார்த்துக்குறோம் பேசி அதை சொல்லணும் இல்லை. தஸ் பர்சன் காமராஜ் ஏன் அப்படி பேசுகிறாரு? அப்போ அந்தளவுக்கு ஆள் மனதில் போய் மனசை கெடுத்து வச்சுருக்காங்க. எதுக்குன்னா ஹிப்னாட்டிசங்கிற முறை வந்து ஒரு ஆங்கில மருத்துவ முறை, மருத்துவ சிகிச்சை முறை. அதை இவங்க பிள்ளைய மனசை மாற்றுறதுக்காக ஒரு குடிகாரன் ஒரு பொம்பளை பொறுக்கியாக இருக்கவனா நல்லா போய் திருத்துறதுக்கு அதை பயன்படுத்துகிறாங்க.
பயன்படுத்தலாம்.
இவங்க நல்லா இருக்கவங்கள போய் நான் தான் கடவுள் அப்படின்னு போட்டு கெடுத்து வச்சுருந்து அதோடு விட்டுறது, திருப்பி நார்மல் நிலைக்கு அவங்களை கொண்டு வர முடியறதில்ல. அப்படியே விட்டுட்டு ஜக்கி தான் தெய்வம் என்ன சொல்கிறாரோ கிணத்துல விழுந்தா விழுந்துருவாங்க. இதே மாதிரி தான் அமெரிக்காவில் ஒரு ஜாமியார் ஒரு எழுநூறு பேரை சாகடிச்சான்.
ம்
அவனை போலீஸ் நெருங்கின உடனே எல்லாத்துக்கும் சாப்பாடில் விஷம் கொடுத்து சாகடிச்சிட்டான்.
ம்
அந்த மாதிரி தான் இந்த ஆட்களை பூரா அந்த மனமை பிரமை பிடிச்சி பைத்தியம் பிடிச்சி அலைகிறாங்க.
வந்த உடனே ஹைதராபாத்லேருந்து ரெண்டு தம்பதிகள் பேசுகிறாங்க, எங்கள் ரெண்டு பிள்ளைகளையும் இந்த மாதிரி கற்பழிச்சிருக்காங்க. அமெரிக்கா தம்பதி ஒருத்தர் பேசுகிறாங்க, இந்த வாரம் நக்கீரனில் போட்டிருக்காங்க.
ம். ம்.
தூத்துக்குடியில் அவங்க பையனை பார்க்க விட மாட்டேங்காங்களாம்.
ம், ம், ம்.
எல்லாம் வெளியே வருது. இது வரைக்கும் எல்லாம் ஏமாற்றி ஊரை பிழைச்சி மண்ணை காப்போம் மயிரை காப்போம் எல்லாம் சொல்லிட்டு உன்னோட பிள்ளைகளை பார்க்க விடாமல் இருக்கு சாமியாருக்கு என்ன வேலை? என்ன சொல்லணும்? இப்போ அம்மா போய் பார்த்துட்டோம். நாங்கள் சொல்கிறோம், உனக்கு பதினெட்டு வயசு ஆயிருக்கு, எல்லா உரிமையும் இருக்குது, நீ எங்கே வேணாலும் போகலாம், எங்கே வேணாலும் தங்கலாம். நான் கட்டுப்படுத்த முடியாது, சட்டம் அப்படி இருக்குது. ஆனால் எங்களை வந்து வயசானதை பார்த்துக்கோ. அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை வந்து பாமான்னு சொன்னால் அதெல்லாம் பார்க்க முடியாது. அந்த அம்மாவுக்கு அவனா எனக்கு என்ன, பத்து வளர்த்து பால் கொடுத்து வளர்த்துருக்காங்க. அவங்க தாத்தா பாட்டி என்ன அம்மா அப்பா, என்னுடைய அம்மா அப்பா மரணப்படுக்கையில் இருக்கும்போது பிள்ளையை பார்க்கணும் அப்படிங்க. எங்கள் ஈசாவில் அனுமதியெல்லாம் கிடையாது, நாங்கள் வரமாட்டோம். ஆயுள் தண்டனை கைதிக்கே சொந்தக்காரங்க இருந்தால் பரவாயில்ல அனுப்புகிறாங்க.
பரோல்ல குடுத்து ஆமா.
ஆனால் இந்த ஈ ஜ ஜக்கி நடத்துகிற ஜெயிலில் பிள்ளைகளை அடைச்சி வச்சிருக்கிற ஜெயிலில் தாத்தா பாட்டி சாக கிடக்குன்னா பார்க்க விட மாட்டேன்ட்டான். செத்தா பிறத்து பணத்தில் என்ன வச்சுருந்தோம், பிள்ளையை பார்க்கட்டும் வரட்டும் அப்படின்னு சொல்லி அதை அனுப்ப முடிய விடமாட்டேன்ட்டாங்க. அப்போ என்ன கொடூரங்கள் அங்கே நடக்கு? மருத்துவ சிகிச்சை நடத்தணும். அதுக்கு தான் நாங்கள் முதல்வர்கிட்ட கேட்கோம். அங்குள்ள பிள்ளைகள்லாம் காப்பாற்றி ஒரு மருத்துவ இருந்தால் உண்மை வெளியே வரும். அது வரைக்கும்.